அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தையையும் தமையனையும் காணும் நாளை எண்ணி பரதன் பக்தி பரவசம் அடைந்தவன். பாடல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. மரம் பழுத்தல் போல் தந்தை மனம் பழுத்தே நீண்டதனால் உர உளத்துள் வாழ் தமையன் உயர் பனை போல் ஆண்டதனால் பரம்பொருள் போல் அவர் பார்த்தோன் பக்தியினை பூண்டனனே தர ஊற்றாம் அவரை காண் தவ நாளை காண்பதற்கே. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மரம் பழுத்தல் போல் தந்தை மனம் பழுத்தே நீண்டதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய கனி மரமானது நிறைய கனிகளை கொண்டவாறு பழுத்து குலுங்குவதைப் போலவே தன்னுடைய மனமானது பழுத்த பழமாக இருக்க அந்த பழுத்த பழங்களை தாங்கிய ஒரு கனிமரம் போலவே தந்தையான தயரதன் தன்னுடைய மனத்துள்ளே நீண்ட காலமாக வாழ்ந்து வருவதால் உர உளத்துள் வாழ் தமையன் உயர் பனை போல் ஆண்டதனால் உரம் மிக்க உள்ளமாகிய தன்னுடைய உள்ளத்துள்ளே நேர்மை போன்ற பண்புகளை உறுதியாக பண்புகளிலிருந்து விலகாத உறுதிமிக்க உள்ளம் தாங்கிய தன்னுடைய உள்ளத்துள்ளே வாழக்கூடிய தன்னுடைய தமையனான ராமன் உயர் பனை போல் ஆண்டதனால் தன்னுடைய உள்ளத்தையும் ஆளக்கூடிய வண்ணம் பண்பினால் உயர்ந்து ஓங்கி நிற்கக்கூடிய பனைமரம் போலவே ஓங்கி உயர்ந்து நின்று தன்னுடைய உள்ளத்தை ஆண்டு வருவதனால் பரம்பொருள் போல் அவர் பார்த்தோன் பக்தியினை பூண்டனனே. அவர்கள் இருவரையும் பரம்பொருள் என்னும் இறைவனை பார்ப்பதைப் போலவே தன்னுடைய உள்ளத்துள்ளே பார்த்த பரதன் அவர்கள் இருவரையும் கண்டு பக்தி பூண்டு அவர்களை வணங்கினான். தர ஊற்றாம் அவரை காண் தவநாளை காண்பதற்கே. தரம் என்னும் மேன்மை பண்புகளின் ஊற்றாக திகழக்கூடிய தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய தமையனையும் காணக்கூடிய அந்த நாளை தவநாள் என்று அவன் உள்ளத்திலே கொண்டாடி அந்த நாளை காணக்கூடிய வாய்ப்பு விரைவிலே கிடைக்கப் போவதை எண்ணி அந்த நாளை காண்பதற்காக அவனுடைய உள்ளத்துள்ளே அவன் பக்தி கொண்டு அவர்களை வணங்கினான். அந்த நாளையும் வணங்கினான். இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.